திரு மரியதாஸ் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பகிர்ந்து கொள்ள மேடைக்கு அழைக்கிறோம்.
அம்பேத்கருடைய நூற்றி முப்பத்தி நாலாவது பிறந்த நாள் விழாவிலே கலந்து கொள்ள என்னையும் அழைத்தமைக்காக இந்த குழுவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு சில கருத்துக்களை மட்டும் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஏனென்றால் காலம் கடந்து விட்டது. அநேக விஷயங்களை அம்பேத்கருடைய செயல்பாடுகளையும் சிந்தனைகளையும் ஆற்றல்களையும் இங்கு விளக்கமாக ஒவ்வொருவரும் பேசியவர்கள் எடுத்து கூறினார்கள். அவர்களுக்காகவும் நான் நன்றி செலுத்துகிறேன். ஏனென்றால் அநேக அற்புதமான விஷயங்கள் அவர் வாழ்விலே நடத்தி கொடுத்து இந்த நாட்டுக்கு மட்டுமல்ல உலக அளவிலான எல்லா நாடுகளுக்கும் தன்னுடைய சட்ட வலிமை ஏற்புடையதாக இருக்கிறது என்று எல்லா நாட்டினரும் அவரை போற்றினார்கள், புகழ்ந்தார்கள், வாழ்த்தினார்கள். இப்பொழுது நாம் இங்கே ஒரு நிகழ்ச்சியை பார்த்தோம். அதன் வழியாக நாங்கள் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், தாய் தந்தையர்கள் தங்களுடைய பிள்ளைகளை அடிப்படையிலிருந்தே சரியான முறையில் சரியான பாதையில் அவர்களை வழிநடத்த வேண்டும். ஐயா சொன்னது போல எட்டு வயசுல வரைக்கும் அவர்களை நாம் சரியாக பயணிக்க செய்தால் ஒரு செடியை வளர்த்து அந்த பக்கம் இந்த பக்கம் வளையாமல் ஒரு குச்சியை நட்டு செங்குத்தாக நட்டோம் வளர்த்தோம் என்றால் அது வளர்ந்து ஒரு சில வருடங்களுக்குள்ளே நேராக செல்லும். அதே போல நம்முடைய பிள்ளைகள் குறைந்தது ஒரு இருபது இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்பாக இந்த ஊரில் அதிகம் படித்தவர்கள் இல்லை, ஆசிரியர்கள் இல்லை, இராணுவத்தில் இல்லை, பல்வேறு துறைகளிலே வேலை செய்கின்ற அதிகாரிகள் இல்லை. குறிப்பாக ஒரு எஸ்எஸ்எல்சி வரைக்கும் படித்தவர்கள் தான் இருந்தார்கள். ஆ காலம் கடந்த பிற்பாடு லொயாலா கல்லூரிக்கு சேர்ந்த சில மாணவர்கள் மூலமாக இந்த ஊரிலே அநேக மாணவர்கள் படித்து இன்றைக்கு கல்வி அறிவு கொஞ்சம் அதிகமாக வந்து வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதன் காரணம் என்னவென்றால் கற்பி.
கற்பி என்றால் நாம் கற்றது மட்டுமல்லாமல் நம்முடைய அந்த செயல்பாடுகளை மற்றவர்களுக்கு ஊக்குவிக்க வேண்டும். ஒவ்வொரு வீட்டிலும் குறைந்தது சேகர் சொன்னது போல இரண்டாயிரம் மக்கள் இந்த பகுதியிலே வாசிக்க வசிக்கின்றவர்கள் இருக்கிறார்கள். வீட்டுக்கு ஒருவர் அந்த கல்வி அறிவிலே முன்னேறி இருந்தால் இரண்டாயிரம் அதிகாரிகள் இங்கே இருந்திருப்பார்கள், வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அவருடைய பிள்ளைகளுக்கும் அதே வழியை காட்டியிருப்பார்கள். ஒரு பழமொழி சொல்வார்கள், முன்னேறு சரியா சென்றால் பின்னேறு அதன் வழியே வரும். அந்த முன்னே செல்கின்ற ஏர் கோணல் மாணலாக போய் கொண்டிருந்தால் பின்னே வருவதும் அதே போலத்தான் போகும். ஒரு சில ஒரே ஒரு வார்த்தை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த ஜவாது மலையிலே ஒரு பகுதியிலே ஒரு டீச்சர் அந்த பகுதிக்கு சென்றார்கள். கல்வி அடிப்படையில் ஒரு டீச்சராக போனாங்க. அவங்க அந்த மலைஜாதி மக்களுக்கு, கல்வி அறிவே இல்லாத மக்களுக்கு பள்ளிக்கூட ஆசிரியையாக போய் சென்றார்கள். போய் வீடு வீடாக சந்திச்சா ரெண்டு பேர் மூணு பேர் தான் வருவாங்க. அந்த டீச்சர் மகாலட்சுமி என்ற ஒரு பெண்மணி, எங்களுக்கும் தெரிந்த ஒரு அந்த டீச்சர், அந்த கிராமத்து மலைப்பகுதிகள் எல்லாம் வீடு வீடாக சென்று நாலைந்து பிள்ளைகள் மட்டும் வருவார்களாம். அப்பொழுது கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போயிடுவாங்க. ஒவ்வொரு அனைவரையும் அழைத்து அந்த பள்ளியிலே நாடகம் மூலியமாக, தன்னுடைய நடிப்பின் மூலியமாக, செயல்பாடு மூலியமாக அந்த மக்கள் உள்ளத்திலே அவர் பதியப்பட்டார்கள். அதனால் அந்த டீச்சர் சொன்னதை எல்லா மக்களும் ஏற்று அந்த பகுதியிலே ஒரு பள்ளிக்கூடத்திலே இரண்டு மூன்று பேர் போன பள்ளியிலே முப்பது நாற்பது ஐம்பது நூறு என்ற அளவிலே அந்த பள்ளி நிர்ணயிக்கப்பட்டு அவர்களுக்கு சான்று வழங்கப்பட்டு நமது தமிழக கல்வித்துறை மூலமாக அவர்களுக்கு பாராட்டு பத்திரம் எல்லாம் அளித்தார்கள். சில சமயங்களிலே ஊடகங்களிலே அவர்களுடைய படமும் வெளியிடப்பட்டது, பத்திரிகையிலும் போடப்பட்டது. அதனால் அவர்களையும் இந்த நேரத்தில் உதாரணமாக நான் சொல்லுகிறேன் என்னவென்றால், கல்வியே அறிவு இல்லாத மக்களுக்கு தன்னுடைய முயற்சியால், உழைப்பால், நடிப்பால் அவர்களுக்கு அந்த ஊக்கத்தை தந்து கல்வியில் மென்மேலும் வளர்ந்து மக்கள், பிள்ளைகள் எல்லோருக்கும் அந்த உதவி போய் சேர வேண்டும் என்ற முயற்சியால், குறிப்பாக ஒன்று சொல்ல வேண்டுமென்றால், திருமணமான ஒரு பெண்மணி, இரண்டு குழந்தைக்கு தாயான பெண்மணி, தமிழகத்திலே சிறிய வயதிலேயே நீதிபதி அந்தஸ்து பெறுகின்ற கல்வி அறிவை பெற்று தன்னுடைய இரண்டு மூன்று நாள் குழந்தையை கையில் ஏந்தி கொண்டு சென்னைக்கு தன்னுடைய கணவர் ஊக்குவித்தார். எதற்காக? இதன் மூலமாக இந்த உலகுக்கு ஒரு தெளிவுபடுத்த வேண்டும், விரிவுபடுத்த வேண்டும், மற்றவர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திற்காக அவர்கள் சென்னையிலே போய் அந்த தேர்வினை எழுதி முதல் தமிழகத்திலே சின்ன வயதிலேயே திருமணமாகி ஒரு மூன்று நாட்களிலே அந்த தேர்வினை எழுதி வெற்றி பெற்று இன்றைக்கு நீதிபதியாக அங்கீகரிக்கப்பட்டார்கள். எதனால்? கல்வியினுடைய முயற்சி, கல்வி பெற்றாக வேண்டும், கல்வியை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதன்படியாக தாய் தந்தையர்கள், இது நான் பொய்யா சொல்ல, இது எல்லா பத்திரிகையிலும் வந்தது, டிவிலையும் போட்டாங்க. அந்த மாதிரி நாம் வாழ வேண்டும் என்றால் நம்முடைய பிள்ளைகளுக்கு ஊக்கத்தை கொடுக்க வேண்டும். ஏதோ ஒரு பத்தாவது படிச்சா போதும், பன்னெண்டாவது படிச்சா போதும்னு இருக்கக்கூடாது. குறிப்பாக சொல்ல போனால் நம்முடைய ஊரில் பிள்ளைகள் அதிகம், கல்வி அறிவு கம்மி. நான் தவறாக சொல்லுகின்றால் என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். ஏன் என்று சொன்னால், நான் சென்ற ஊர்களிலே சின்ன கிராமம், அந்த மாதிரி ஊர்லெல்லாம் ஒரு ஒரு வீட்லேயும் எம்ஏ, எம்ஏ, எம்எடு, பிஹெச்டி, ஒரே பையன் எம் எம்இ முடிச்சு பிஹெச்டி முடிச்சு இப்போ இதில் அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு பெண்ணும் ஒரு பையனும் ட்ரைனிங் படித்து கொண்டு இருக்கிறார்கள். ஏனென்றால் நாம் கல்வி அறிவிலே முன்னேறி இருந்தால் மட்டும்தான் எந்த ஒரு அலுவலகத்துக்கு சென்றாலும் சார் உக்காருங்க, வாங்க, உங்களுக்கு என்ன செய்யணும், எதை செய்யணும் என்று கேட்கிறார்கள். ஒன்றுமே அறியாது போனால் நம்ம கை கட்டின யாரை பார்க்கலாம், என்ன பார்க்கலாம், அந்த பீனு கூப்பிட்டு கேட்கலாமா, இந்த மாதிரி முயற்சியில் இருப்போம். நம்மளை கண்டுக்கவே மாட்டாங்க யாருமே. அதனால் தாய்மார்களை நான் கெஞ்சி கேட்டுக்கொள்வது, பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை ஒன்றாம் வகுப்பு முதல் மேற்கொண்டு படித்து பத்தாவது படித்தா போதும், பன்னெண்டாவது படிச்ச பன்னெண்டாவது அல்ல ஒரு படிப்பு அல்ல. இன்றைக்கு படிப்பு சிகரத்துக்கு போய்விட்டது. கூலி வேலை செய்த நம்ம டென்த்து பிளஸ் டூ முடிச்ச பிற்பாடு பத்திரிகையில் பாருங்க, ஒரு விவசாய குடும்பம், கூலி வேலை செய்கிற குடும்பம், அந்த பெண் முதல் மதிப்பெண் பெற்று உதவி செய்ய யாரும் இல்லை எங்களுக்கு என்று பத்திரிகையில விளம்பரம் வந்த உடனே பல நிறுவனங்கள் அந்த மகளையோ மகனையோ பொறுப்பெடுத்துக் கொண்டு கல்விக்கு நான் செய்கிறேன் என்று சொல்லுகின்றது. யாருடைய முயற்சி அதெல்லாம்? டாக்டர் அம்பேத்கர் ஆரம்பித்த அந்த கற்பி என்ற முயற்சியால் இன்று தமிழகம் தமிழகமே, தமிழகத்தை ஆளுகின்ற மந்திரிகள் முதல் கொண்டு இந்த மாதிரி ஊடகங்களுக்கு போகாமல் நாங்கள் உதவி செய்கிறோம், நாங்கள் உதவி செய்கிறோம் என்று சொல்லிதான் இந்த பிள்ளைகளுக்கு முதல் மதிப்பெண், இரண்டாம் மதிப்பெண் மதிப்பெண்கள் வாங்குகின்ற பிள்ளைகளுக்கு ஊக்குவிக்கிறார்கள். இன்னொன்று சொல்லப்போனால், அந்த காலத்தில் தாய் தகப்பன் தாய் தகப்பனை பிள்ளைகள் எடுத்து அடக்கம் செய்வார்கள். ஆனால் இந்த காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபது இரு இன்று இருபத்தைந்து வரைக்கும் பார்க்க போனால் ஆக்சிடென்ட். பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை அடக்கம் செய்கிறார்கள், கண் கலங்குகிறார்கள். இந்த பையன் இந்த சின்ன வயசுலேயே இந்த கெட்டு போயிட்டானே. காரணம் என்னவென்றால் அவர்களுக்கு நல்ல நண்பர்கள் கிடையாது, நல்ல கல்வி அறிவு கிடையாது. இதை ஏன் சொல்லுகின்றால் வருத்தத்தோடு தான் சொல்லுகின்றேன். இன்றைக்கு தாய் தகப்பன் என்றால் பிள்ளைகளை எடுத்து போடுகிறார். இந்த நிகழ்ச்சியிலே பார்க்கின்ற பொழுது ஒரு உதாரணத்தை மட்டும் என் மனதிலே பதிய வைத்துக் கொண்டேன். நான் இந்த மாதிரி குடிச்சு குடிச்சு தான் என்னுடைய காலே போய்விட்டது என்று உதாரணத்தை அங்கே குறிப்பிட்டு சொன்னார்கள். இது மிகவும் பொருத்தமான உதாரணம், எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய உதாரணம். ஆகினால இந்த கெட்ட பழக்கத்திலிருந்து சிறு வயதிலிருந்தே நல்ல எண்ணங்களை கொள்ளுங்கள், நல்ல நண்பர்களை பெற்றுக்கொள்ளுங்கள், நல்ல வார்த்தைகளை உச்சரியுங்கள், தீய பழக்க வழக்கத்தில் இனி ஈடுபடாதீர்கள். இது எங்கேயோ கொண்டு போய் சேர்த்துவிடும். நல்லதை நினைத்தால் நல்லது நடக்கும், நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும், நாலு பேருக்கு நீ உதவுகின்ற மனுஷனாய் மாறுவாய். ஆனால் தீய பழக்கத்திலே சேர்ந்தால் இந்த நிகழ்ச்சியிலே பார்த்தது போல நம்முடைய நிலைமை மாறிவிடும். அதனால் என்னுடைய எண்ணத்திலே ஏற்பட்ட கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். ஒரே ஒரு உதாரணம் மட்டும். தாய் தகப்பன் சரியா இருந்தா என்ன சொல்றாங்க? பிள்ளை போல தாய் போல பிள்ளை, நூலை போல சேலைன்றாங்க. அந்த மாதிரி அந்த காலத்தில் என்ன பண்ணாங்க, நான் படிக்கலனாலும் என் புள்ளி எப்படியாவது படிக்க வச்சு மேலே கொண்டாடணும், என் புள்ள நாலு பேர் மத்தியில் நடக்கணும், அந்த மாதிரி நிலையில உருவானாங்க. ஆனா இந்த காலத்துல எப்படியாவது போட்டோம், அந்த பையன்கிட்ட செல்லை கொடுத்து அப்படி தூரமா அனுப்பு, போட்டோம், என்ன பார்த்துக்கின்னு என்னென்ன போட்டோம், கண்ணு கெட்டு போகுது, கண்ணாடி போடுறாங்க, படிப்பு கெட்டு போகுது, நல்ல நண்பர்கள் கிடையாது, வாட்ஸ்அப் மூலியமாக எத்தனையோ தவறுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அதிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் கற்பி போன்ற ஊடகங்களில் நாம் கலந்து கொள்ள வேண்டும். அம்பேத்கருடைய சட்டத்திட்டங்கள் என்ன சொல்லுகின்றது, அதபடி நாம் நினைத்து பார்த்து, அவர் எவ்வளவோ படித்த மேதை, மாமேதை, நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல உலக அளவிலே மாமேதையாக போற்றப்பட்டது. காரணம் என்னவென்றால் அவருடைய அறிவு வளர்ச்சி, படிப்பு நல்லவர்களுக்கு, இது நல்லவர்கள் என்று சொல்கிறேன், நாலு பேருக்கு நல்லதை செய்ய வேண்டும், அவர்களுக்கு தெரியாத மக்களுக்கு தெரிய வைக்க வேண்டும், இதை செய்யக்கூடாது, இதுதான் செய்ய வேண்டும் என்று கட்டாயப்படுத்தி நமக்கெல்லாம் ஒரு அறிவுரை கொடுத்ததினால்தான் இன்றைக்கு நம்முடைய சமூகம் இன்றைக்கு நிறைய ஊர்ல நல்ல படிப்புல நல்ல கல்வி அறிவுல முன்னேறி இருக்கிறார்கள் என்பதை கூறிக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நான் நன்றி செலுத்தி விடைபெறுகிறேன்.
இவருக்கு இந்தியாவில் உரிய உரிய விருதான பாரத ரத்னா விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வழங்கப்பட்டது.
நன்றி, வணக்கம்.
உங்களுடைய சமூக அமைப்பை மாற்றாமல் நீங்கள் சிறிது கூட முன்னேற்றம் காண முடியாது. தற்காப்புக்கோ அல்லது போர் தொடுப்பதற்கோ மக்களை ஒன்று திரட்ட முடியாது. ஜாதியை அடிப்படையாக வைத்து நீங்கள் எதை உருவாக்கி எதையும் உருவாக்க முடியாது. தேசிய இனத்தை உருவாக்க முடியாது. ஒழு ஒழுக்க பண்பை உருவாக்க முடியாது. ஜாதியை அடிப்படையாக வைத்து நீங்கள் எதை உருவாக்கினாலும் அது சுக்குநூறாக உடைந்து உருப்படாமல் போகும். நன்றி.
ஆங்கிலத்தில் பேச வருகிறார் செல்வன் புகழ்.
Education. Education is important for everyone. It's provided knowledge for your rights. There again to limit to age or to take education. Education is key to success. It's make this person strong to deal without difficult situation. Education is not only for record to job and record to serve. In this world, education is important for communication skills and speech of a possible chance of getting a good job increase for a well education person. Without education, the mental growth of a person of it is not possible. Education is essential is to make, make this world of better place. For living education, chance of use getting nature, health, tradition, science and lot more.
மகிழ்விக்க வருகிறார்கள் நம் மாணவர்கள்.
பட்டம் பெற்ற தலைவன் தானடா. எத்தனை துன்பங்கள் கண்டும் ஏழை மக்களுக்காய் வாழ்ந்தாரடா. எத்தனை துன்பங்கள் கண்டும் ஏழை மக்களுக்காய் வாழ்ந்தாரடா. சட்டமேதை அம்பேத்கரடா, படித்து பட்டம் பெற்ற தலைவன் தானடா. சட்டமேதை அம்பேத்கரடா, படித்து பட்டம் பெற்ற தலைவன் தானடா.
சின்னஞ்சிறு வயதினிலே ஜாதி இந்துக்களின் நடுவினிலே அவதிப்பட்டார் தனிமையிலே தீண்டாமை என்னும் கொடுமையிலே. சின்னஞ்சிறு வயதினிலே ஜாதி இந்துக்களின் நடுவினிலே அவதிப்பட்டார் தனிமையிலே தீண்டாமை என்னும் கொடுமையிலே. கற்பி வந்தாரு, ஒன்று சேர சொன்னாரு, புரட்சி செய்ய சொன்னதெங்கள் அம்பேத்கர். சாதனை பல செய்து சாதியை ஒழித்த சமத்துவ தலைவர் அம்பேத்கர். சோதனை பல கண்டு சாதனையாக்கி சரித்திரமாக நின்றுட்டாரு. சட்டமேதை அம்பேத்கர், படித்து பட்டம் பெற்ற தலைவன் தானடா. சட்டமேதை அம்பேத்கர், படித்து பட்டம் பெற்ற தலைவன் தானடா. திட்டம் பல தொகுத்தவர், சட்டம் தன்னை வகுத்தவர், வட்டமேசை மாநாட்டிலே வாதம் செய்த அம்பேத்கர். திட்டம் பல தொகுத்தவர், சட்டம் தன்னை வகுத்தவர், வட்டமேசை மாநாட்டிலே வாதம் செய்த அம்பேத்கர். தலித்தின மக்களுக்கு சலுகைகள் வாங்கி தந்த தன்னலம் கருதாத தலைவன் தானடா. உலகில் நாம் வாழ உரிமைகள் பெற்று தந்த உன்னத தலைவர் அண்ணல் அம்பேத்கருடா. உலகில் நாம் வாழ உரிமைகள் பெற்று தந்த உன்னத தலைவர் அண்ணல் அம்பேத்கருடா. சட்டமேதை அம்பேத்கருடா, படித்து பட்டம் பெற்ற தலைவன் தானடா. சட்டமேதை அம்பேத்கருடா, படித்து பட்டம் பெற்ற தலைவன் தானடா. எத்தனையோ துன்பங்கள் கண்டும் ஏழை மக்களுக்காய் வாழ்ந்தாரடா. எத்தனையோ துன்பங்கள் கண்டும் ஏழை மக்களுக்காய் வாழ்ந்தாரடா. சட்டமேதை அம்பேத்கருடா, படித்து பட்டம் பெற்ற தலைவன் தானடா. சட்டமேதை அம்பேத்கருடா, படித்து பட்டம் பெற்ற தலைவன் தானடா.